அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம். நேற்று கோயிலுக்கு போயிட்டு சிறப்பாக வந்தாச்சு. இன்னைக்கு கோவக்காய் 65 எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். கோவக்காய் எடுத்து வச்சுருக்கேன். எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? டீ எல்லாம் குடிச்சாச்சா? என்ன பண்ணுறீங்க? பாப்பா பரீட்சைக்கு கிளம்பிட்டு இருக்காங்க. பாப்பா பூஸ்ட் போட்டாச்சு. எல்லாம் டீ குடிச்சிட்டிங்களா? இன்னைக்கு எக்ஸாம் போகிற பிள்ளைங்களுக்கெல்லாம் நல்வாழ்த்துக்கள். போயிட்டு வாங்க, நல்லா எழுதுங்க, சிறப்பாக எழுதுங்க. சமையல்லாம் காலையிலே முடிஞ்சிருச்சு, 4 மணிக்கே முடிஞ்சாச்சு. இப்போ இது கோவக்காய் 65 மட்டும் செய்வோம். பாப்பாவுக்கு சாப்பாடு பொரிச்சு கொடுப்போம். காலிஃப்ளவர் பொரியல், சாம்பார் காலையிலே வச்சாச்சு. இப்போ நமக்கு கோவக்காய் 65 வச்சு பண்ணுவோம். நேற்று கோயிலுக்கு யாரெல்லாம் வந்தீங்க? கூட்டத்தில் யாரெல்லாம் இடிபட்டீங்க? நாங்கள் இடியும் பட்டோம், அடியும் பட்டோம். சரியான கூட்டம். நீங்கள் எந்த வேலையுமே பண்ண முடியாத பார்த்தோம். ஏதோ ஓரளவு பரவாயில்ல. காலையில் எழுந்துச்சி ஒன்று ஒன்றா பண்ணியாச்சு. பாப்பா ஸ்கூல் கிளம்பிட்டு இருக்கா. பாப்பா போக முன்னாடி வீடியோ போட்டு உங்கள்கிட்ட காட்டுவோன்ட்டு காட்டிகிட்டு இருக்கேன். தலை கட்டிகிட்டு இருக்காங்க. காலிஃப்ளவர் சில்லி ரெடி ஆகிட்டு இருக்கு. அடுத்து கோவக்காய் நம்ம ரெடி பண்ணுவோம். வெயில் வேறு வச்சு வாங்குது. பொரிச்சாச்சு, எடுத்துக்கிடுவோமா? வாழை இலையில வச்சு எடுத்துக்குவோம். பாப்பா கிளம்பிட்டு இருக்கா. வீடியோ எடுக்க கஷ்டமாக இருக்குது. சரிங்களா? எடுத்தாச்சு. அடுத்து நம்ம கோவக்காய் கட் பண்ணிக்கிடுவோம். கழுவியாச்சு, கட் பண்ணிக்கிடுவோம். வீடியோக்கு எல்லோரும் லைக் போடுங்க. நாங்கள் சொல்லிக்கிட்டே தான் இருக்கோம், போடுறீங்க, போடாதவங்க போடுறீங்க, போடாதவங்களும் இருக்காங்க. போடாதவங்களும் சேர்த்து போடுங்க இனிமே.
உங்கள் வீட்டிலலாம் பாப்பா எல்லாம் எத்தனை படிக்காங்க? எங்கள் பாப்பா ஒரு பாப்பா காலேஜ் முடிக்க போகுது, ஒரு பாப்பா 9th இன்னைக்கு தான் பிள்ளையார் சொல்லி போட போகிறாங்க. என்ன கவியா? நல்லா பிள்ளையார் சொல்லியே வரணும்னு எல்லோரும் சொல்லுங்கள். கோவக்காய் நல்லது, சுகருக்கு நல்லது. எனக்கும் பிடிக்காது. இப்போ தான் ஒரு வாட்டி வாங்கிட்டு பொரிச்சே நல்லா இருந்துச்சு. அது பொரியல். இன்றைக்கி 65 மாதிரி செய்வேன். சிக்கன் செய்தால அதே மாதிரி செஞ்சு பார்க்கணும், நல்லாயிருக்கும். இந்த வழுவழுப்பு தன்மை போகிற மாதிரி கழுவிட்டா போதும். வெட்டையில் வழுவழுன்னு தான் இருக்கும். வெட்டி முடிச்சுட்டு நல்லா கழுவிட்டோம்னா அதெல்லாம் அந்த பசை மாதிரி இருக்கிறதெல்லாம் போயிடும். போயிட்டுனா அழகாயிரும். கழுவிடணும். பாருங்க, கழுவியாச்சு. தண்ணி அந்த வழுவழுப்பாக ஒரு மாதிரி வரும் தண்ணி, அது போயிட்டுனா சுத்தமாயிடும். அடுத்து என்னென்ன தேவைன்னு பார்ப்போமா? என்னென்ன போடலாம்னு பார்ப்போம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு, சிக்கன் பொடி கொஞ்சமாக போட்டுக்கணும். நான் காரம் சேர்க்க மாட்டேன். கொஞ்சமாக கறி மசாலா பவுடர், கார்ன் மாவு கொஞ்சம் போட்டுக்கிறோம். செஞ்சு பாருங்கள், உண்மையிலேயே நல்லாயிருக்கும். சும்மா சொல்லுவாங்கன்னு நினச்சி செய்யாமல் இருந்துடாதீங்க, செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். எல்லாம் சேர்த்தாச்சு ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு கோவக்காய் சேர்த்துக்கணும். செஞ்சு பாருங்கள், செமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். நான் செஞ்சு பார்த்துட்டேன். நாங்கள் என்ன செஞ்சு சாப்பிடுவோமோ அதை தான் உங்களுக்கு வீடியோவாக போடணும். நல்லாயிருக்கும், செஞ்சு பாருங்கள்.
இது அப்படியே ஊறிட்டு இருக்கட்டும். பாப்பாவுக்கு சாப்பாடு வச்சுட்டு வந்துடும். டிஃபன் பாக்ஸ் வைக்கணுமாமா?
ம்.
டிஃபன் பாக்ஸ் சாப்பாடு வைக்கலாமா?
இந்தா.
பாப்பா டிஃபன் பாக்ஸ் விளக்கி உடனே உடைக்கி உடனே வச்சுருவேன். சாப்பாடு, சாம்பார், பொரியல்.
ஹலோ நண்பர்களே, இன்னைக்கு எனக்கு எக்ஸாம். காலையானக்கா மணியாக இருக்கும்.
பாப்பாக்கு எக்ஸாம் நல்லா எழுதுன்னு சொல்லி எல்லாம் சொல்லுங்க.
என்ன விஷ் பண்ணுங்க எல்லாரும்.
நல்லா எழுதுன்னு சொல்லுதவங்களும் இருக்காங்க. அதுக்கடுத்து என்ன சொல்ல வேண்டாம். பாப்பாக்கு சாப்பாடு வச்சு கொடுப்போம். உங்கள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடு பண்ணீங்க சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோலாம் எல்லோரும் பாருங்கள். எல்லோரும் பார்க்கறதுக்காண்டி தான் போடுதோம். கரெக்டாக நான் வீட்டில் செய்கிற சாப்பாடு தான் போடுதேன். செஞ்சு பாருங்கள், சாப்பாடு எல்லாமே நல்லாயிருக்கும். எந்தெந்த ஊரில் இருந்து பார்க்கிங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கே நம்ம ஊரில் இருந்து பார்த்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கேருந்து பார்க்கவங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். பாப்பாவுக்கு சாப்பாடு சாப்பிடுறதுக்கு வச்சு கொடுப்போம்.
போதும்.
எல்லோரும் வாங்க சாப்பிட. மாங்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார், காலிஃப்ளவர் பொரியல், மாங்காய்,
காலிஃப்ளவர், மாங்காய், முருங்கைக்காய், அவரைக்காய், கத்தரிக்காய், தக்காளி,
முருங்கைக்காய் போட்டு. பாப்பா எல்லாம் சொல்லிட்டாங்க. பருப்பு மறந்துட்டு
துவரம் பருப்பா சிறுபருப்பா?
ரெண்டு ஜாயிண்ட்.
பாப்பா குழம்பு நிறைய ஊற்றணும். சிரி சிரிடா சிரி.
எனக்கு காலிஃப்ளவர் ஆறுனது இருக்கட்டும், அது நீ ஸ்கூலுக்கு போய் இப்போ சாப்பிட்டுக்கிட மாட்டேன்.
அந்த டிஃபன் பாக்ஸில் இருக்கு. சிக்கன் எடுத்துருவோமா? சிக்கன் சொல்லிட்டேன், காலிஃப்ளவர் எடுத்துருவோமா? சிக்கன் யாபத்துலேயே இருக்கனே. என்ன, இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்குவோம். காணாது. அந்த இடத்துல தீ கம்மியாக வருது. இதில் ஆகுமா? யாரோ திட்டுதாங்கன்னு நினைக்கிறேன். போடுமா? கோவக்காய் சில்லி 65 அருமையாக ரெடியாகி கொண்டிருக்கிறது. பாருங்க, அழகாக இருக்கு. மொறு மொறுன்னு நல்லா சூப்பராக இருக்குது. எல்லாரும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். கொஞ்சமாக வாங்கினாலும் போதும், 200 கிராம் வாங்கினாலும் போதும். நான் அவ்வளோதான் வாங்குவேன். எடுத்துருவோமா? இப்போ மிச்சம் இருக்கிறதையும் போட்டுருவோம். உண்மையிலே நல்லா இருக்குது, செம்ம டேஸ்ட்டு.
கோவக்காய்.
கோவக்காய்
கோவப்படுமா அந்த காய்?
கோவப்படுமான்னு கேட்கா தெரியலையே எனக்கு. உனக்கு எதுவும் தெரிஞ்சா சொல்லு.
எனக்கு பண்ணி எடுக்க சொன்னேன்.
குழுக்காரங்க வேற இடையில ஃபோன் போட்டுகிட்டே இருக்காங்க. குழு வேற கட்டணும். முடியுமா? காட்டு காட்டு அழுத காட்டு.
மேலோடி கருவேப்பிலை இருக்க மாதிரி கீழோடி சிக்கன் இருக்க மாதிரியே இருக்கு.
இல்லை, உண்மையில நல்லா இருக்குது டேஸ்ட்டு. இங்கே பாருங்க.
போச்சு. பார்க்க எரிச்சல்.
ம். கொஞ்சமாக சாப்பாடு வச்சு
ஐயோ, அடுத்த மேக்கப்லாம் போயிடுச்சு.
மேக்கப்லாம் போயிட்டான். அப்படியே கொஞ்சமாக சாப்பாடோடு எடுத்து வச்சு சாப்பிட்டு பார்ப்போமா? சூடாக இருக்கு. எல்லாமே சுடுதே. பாருங்க, சிக்கன் டேஸ்ட்லேயே இருக்கு. நல்லா மொறு மொறுன்னு இருக்கு. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய். எல்லோரும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். பாப்பா எக்ஸாம் கிளம்பிட்டாங்க. திருநாறு பூசினா தான் போகலாம். பூசியாச்சு. நல்லா படிச்சது கலெக்டர் ஆகணும்.
நல்லா பூசிட்டேன்.
ஆ, நல்லா தான் இருக்குது. டன். ஓகே, பாய் பாய் சொல்லு.
டாடா பை.
போச்சோன்னா இவ என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பாருங்க.
நீ போடு, இனிப்பு ஊத்து.
நீ போடு. குலாப் ஜாமுனோட போய் பரிசு எழுத போகிறாங்க.
எடு.
All the best.
Thank you.
நல்லா தான் இருக்கணும் தான். கிளம்ப டைம் ஆயிடுச்சு. பாய். நம்ம காவியா தோஸ்து வந்துட்டாங்க. பாய் சொல்லு. அவளுக்கு எல்லாரும் ஆல் the best சொல்லுங்க.
சரி, பாய்.
பாய் சொல்லு.
பாய்.
ஆ சரி, போயிட்டு வாங்க.